ஊழியத்துல நம்ம ஒரு பகுதியில நம்ம ஊழியம் செய்யறோம். அதே போல நம்ம இல்லைன்னா எதுவுமே நடக்காது என்று சொல்லி அல்ல. ஆண்டவர் யாரை கொண்டாகிலும் எப்படியாகிலும் அவருடைய வேலையை அவர் செய்வார். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொன்னாரு, நான் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேல். அப்போ அவருடைய சபை, அவருடைய சொந்த ரத்தத்தினால அவர் சொந்த ரத்தத்தை சிந்தி சம்பாதித்து கொண்ட இந்த சபை, இதுல நம்மள ஆண்டவர் ஒரு உறுப்பாக ஆண்டவர் வைத்திருக்கிறார். இதுல பெருமை பாராட்டுவதற்கு ஒண்ணுமே இல்லை. ஹல்லேலூயா. பெருமை பாராட்டுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. எல்லாமே அவருடைய கிருபை. ஹல்லேலூயா. எல்லாமே அவருடைய தயவு, எல்லாமே அவருடைய இரக்கம், எல்லாமே அவர் நமக்கு கொடுக்கிற ஒரு அன்பின் ஆசீர்வாதம். ஆமென் சொல்லுவோம். ஹல்லேலூயா. நம்ம விதைக்கிறோம், அறுவடை நான் ஒருவேளை நாமே அறுவடை செய்யலாம், அல்லது நமக்கு பின்பதாக வருகிறவர்களை ஆண்டவர் அறுவடைக்கு பயன்படுத்துவாராக. நம்ம வேலை நற்செய்தியை பிரசங்கிப்பது. ஹல்லேலூயா. அது நம்மேல் விழுந்த கடமையாய் இருக்கிறது. அதற்கு நாம் சாக்கு போக்கு சொல்லவே முடியாது. நம்முடைய சபை மக்கள் நீங்கெல்லாம் இவ்வளவு பேர் வந்திருப்பதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்றேன். ஹல்லேலூயா. உங்களுடைய வருமானங்கள், உங்களுடைய காரியங்கள், உங்களுடைய குடும்பங்கள் எல்லாவற்றையும் விட்டு விட்டு இந்த தேவனுடைய பணிக்கென்று வந்திருக்கிற உங்களை ஆண்டவர் நிச்சயமாகவே கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இதன் மூலமாக தேவனுடைய ரா தேவனுடைய நாம மகிமைப்படும். இதன் மூலமாக தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படும். ஹல்லேலூயா. அந்த ராஜ்யத்தினுடைய பணியிலே ஆண்டவர் உங்களை என்னையும் ஒரு சிறு பாத்திரங்களாக தேவன் பயன்படுத்தி வருகிறவருக்காக எல்லாம் கையை தட்டி ஆண்டவர் நன்றி சொல்லுவோம். தகப்பனே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. அப்பா எங்களை கொண்டு வந்திருக்கா, நன்றி அப்பா, நன்றி. ஹல்லேலூயா. அதே போல நமக்கு அன்பாய் சமைத்து கொடுக்கிறதான அருமையான பிள்ளைகளுக்காக நம்ம எல்லாம் கை வைத்து ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, நாங்க ஊழியம் செய்து விட்டு மதிய நேரத்துல உணவருந்துவதற்கு, டீ குடிப்பதற்கு எல்லாவற்றிற்கும் பிரயாசப்படுகிறார்கள் அப்பா. இந்த வெயில் நேரத்துல அந்த சூடுல நின்று எங்களுக்காக ஆண்டவரை சமைத்து கொடுக்கிற அந்த கரங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவர்களுக்கு பலன் தருவீராக. ஆண்டவர்களுக்கு சுகம் தருவீராக. கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிங்கப்பா. அவருடைய குடும்பங்கள் தழைக்க பண்ணுவீராக. நன்மைகளை நான் நிறைய பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.